கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனத்தை சொல்லும்போது ஒரு ஒரு தேசத்தின் குதிரை படைகளாக இருந்தால் அது வந்து யுத்தத்துக்காக ஆயத்தம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தேசத்தின் ஜெயம், அந்த யுத்தத்தினோட ஜெயம் வந்து தீர்மானிக்க கர்த்தர். அப்போ நம்ம வாழ்க்கையிலுமே அநேக காரியங்கள் நம்ம ஆயத்தம் ஆயத்தப்பட்டுட்டு இருப்போம். இப்போ ஒரு ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலுமே அதுக்கு எப்படி வரவு கட்டுறது, இந்த மாதிரி நிறைய ஆயத்தம் பண்ணுவோம். ஆனால் அது ஆயத்தமாகிறது. ஆனால் நல்லபடியாக அந்த வீடை வாங்குறது கர்த்தருடைய கருத்துல இருக்கு. நமக்கு பிரயாசப்படுறோம், ஆயத்தமாகறோம், கர்த்தர் தர்றாரு. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பலத்தினாலே நான் என்ன நான் தான் முடிச்சு என்னுடைய இதனால தான் ஜெயம் வந்துச்சுன்னு சொன்னாலும் அது கர்த்தருக்கு விரோதமான பாவமாயிரும். கர்த்தர் பார்த்து கொண்டு வா, நான் என் பாட்டுக்கு இருப்பேன் அப்படி சொன்னாலும் தப்பு. எனக்கு சில விஷயங்கள்ல கர்த்தர் வந்து நம்மளை மீறி நீங்க சும்மா நம்மளை அவர் கிரியை செய்வார். ஆனால் பூமியில் உள்ள காரியத்தை நம்மளை கொண்டு செய்வார். ஒரு காரியத்தை நம்ம ஆயத்தம் பண்ணும்போது, ஒரு எக்ஸாம் நம்ம வேலைக்கு போனோம்னா எக்ஸாம் எழுதும் எழுதுறோம், அதுல கர்த்தர் ஜெயம் தர்றார். அப்போ நம்ம எக்ஸாமுக்கு வேணா அப்ளை பண்றோம், ட்ரை பண்றோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாம் பிரயாசப்பட்டு படிக்கிறோம், எழுதுறோம், ஆனால் ஜெயத்தை கர்த்தர் தாரார். இந்த வேலையிலுமே நம்மளும் ஏதாவது ஒரு காரியத்துக்காக, அது ஆரோக்கியமா இருக்கலாம், மருந்து சாப்பிட்டுட்டு இருப்போம், மருந்து கொண்டு அந்த மருந்து கர்த்தர் எதை தண்ணி குடிச்சாலும் கர்த்தர் ஒரு வியாதியை குணப்படுத்த முடியும், எதை கொண்டும் குணப்படுத்த முடியும். ஸோ ஆனால் கர்த்தர் ஒரு ஒரு மருந்து தாரார், அதை சாப்பிட்றோம், பிரயாசப்பட்டு விசுவாசத்தோடு பிரயப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஏற்ற காலத்தில். ஆனால் அந்த சு சுதந்திரது கர்த்தர். அப்போ நம்ம ஒவ்வொரு காரியத்திலுமே ஒரு உலக ரீதியான எந்த காரியமாக இருந்துட்டு, அது வீடு காரியமாக இருக்கட்டும், பொருளாதார வேலை காரியங்களாக இருந்தாலும் நம்ம இன்னைக்கு ஆயத்தமாயிட்டே இருப்போம்னா நம்ம தேவ உண்மையாக நம்ம ஆயத்தமாவோம், கர்த்தரை முன்வச்சு ஆயத்தமாவோம். கண்டிப்பாக நீங்க ஆயத்தமாவீங்க, ஜெயம் கர்த்தர் தருவார் உங்களுக்கு. பூமி எல்லாவற்றும் ஜெயம் தருவார், பூமியிலையும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.